இந்த கதை எப்படியாக, இந்த எழுத்து எனக்கு எப்படியாகப்படுதுன்னா, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நிறைய கற்பனைகள் இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் தனிப்பட்ட முறையில், அதாவது கட்டுப்பாடுகளற்று, கட்டுப்பாடுன்றது குறிப்பாக குடும்பம், அப்புறம் சம்பாதித்தே ஆக வேண்டிய கட்டாயம், பிள்ளைகள், இந்த பிடி இல்லாம ஒருத்தரும் தனித்தனியா நான் வாழணும் அப்படின்றப்ப எனக்கு இது வேணும் அது வேணும் இப்படி இருக்கணும் நான் வாழணும். சிலர் பைக்கில் போகணும்னு ஆசைப்படுவாங்க, சிலர் தனியாக ஒரு மியூசிக் சிஸ்டம் வச்சு தனி அறையில வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க, சிலர் வந்து இந்த மலை ஏறுறது அப்படி போகணும்னு நினைப்பாங்க, சில பேர் தனியாக உலகம் சுற்றுற டூர் போகணும். இந்த மாதிரி நிறைய கற்பனைகளோட ஆணும் பெண்ணும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அவங்க எல்லாரையும் பண்ண விடாம பிடிச்சி வச்சிருக்கிறது எது? இந்த குடும்பம், பொருளாதார சூழல், இந்த அமைப்பு. இதெல்லாம் இல்லாம ஒரு நாள் கற்பனையா அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு இந்த என்னை தேடி அப்படின்ற புத்தகத்தை வாசிக்கலாம். இன்று எழுத்தாளர் நசீமா ரசாக் எழுதிய என்னை தேடி என்ற நூலை பற்றி உங்களுடன் பேசியதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.